இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவின் துணிவு. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 13, இறை சொற்றொடர்கள் 31 முதல் 35 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு எருசலேம் நோக்கிய பயணத்தில் இருக்கிறார். ஆனால் ஏரோது அந்திபாசுவின் கலிலேயா பகுதியில்தான் இன்னும் சுற்றி கொண்டிருந்தார் போலும். ஏரோது அந்திபாசுவின் எல்லை கலிலேய எல்லைகளுக்கு உட்பட்டது. திருமுழுக்கு யோவான் உயிர்த்தெழுந்து இயேசுவாக நடமாடுகிறார் என ஏரோது எண்ணினான். அச்சமும் குற்ற உணர்வும் அவனை அப்படி சிந்திக்க வைத்தது. முதலில் அவரை காண விரும்பினான் என கூறப்படுகிறது. ஆனால் மனம் திரும்புவதற்கு பதில் கொலை முயற்சியில் இருக்கிறான். இந்த செய்தி இயேசுவுக்கு தெரிவிப்ப பரிசேயரில் சில தலைவர்களாக இருந்தன. இவர்கள் மறைநூல் அறிஞ, திருச்சட்ட அறிஞ என்றெல்லாம் விவரிக்கப்படுகின்றன. வேறு சில தொழுகை கூட தலைவர்களாகவும் இருந்தன. இத்தகைய அதிகாரங்களை உடையவர்களே பெரும்பாலும் இயேசுக்கு எதிரிகளாக செயல்பட்டன. ஆனால் ஏழைகளிலும் பல பரிசேயருடைய கோட்பாடுகளை ஏற்றவர்கள் இருந்தன. இவர்களில் ஒரு சிலராவது ஆண்டவருடைய நண்பர்களாக இருந்திருக்கலாம். அவர்களே இந்த செய்தி இயேசுக்கு அறிவித்திருக்க வேண்டும். அவர்களுக்கு எப்படி தெரியும்? அரசன் ஒரு கொலையை செய்ய திட்டமிடுவானால் அவன் அதை பெரிய ரகசியமாக வைத்திருக்க வேண்டியதில்லை. அதுவும் இயேசுவுக்கு படைபலம் கிடையாது. அவர் ஆயுதம் தாங்கியவரும் அல்ல. மேலும் பரிசேயருக்கு ஏரோதிய என்ற ஏரோதுவின் ஆதரவாளர்கள் சில நண்பர்களாக இருந்தன. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு ஆச்சரியமான செய்தியை தருகிறது. பரிசேயர்கள் சில இயேசுவிடம் வந்து, இங்கிருந்து போய்விடும், ஏனெனில் ஏரோது உம்மை கொல்ல வேண்டும் என்றிருக்கிறான் என்று கூறினர். பொதுவாக நற்செய்தி நூல்களில் பரிசேயர்கள் இயேசுவுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுவதும் எப்படியாவது இயேசுவை ஒழித்துவிடவும் முயல்வது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே இயேசுவை காப்பாற்ற நினைக்கும் பரிசேயர்கள் பற்றி நாம் வாசிக்கிறோம். பரிசேயர்களிலும் நல்லவர்கள் இருந்தார்கள் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது.
இங்கு நற்செய்தியில் சொல்லப்படுகிறவர் ஏரோது அந்திபாஸ், கலிலேயாவின் அரசர், இயேசுவை கொல்ல தேடுகிறவராக சித்தரிக்கப்படுகிறார். இயேசு அவரை குள்ளநரிக்கு ஒப்பிடுகிறார். குள்ளநரி என்பது மூன்று வகையான செயல்பாடுகளுக்கான அடையாளம்: தந்திரம், கொடூரத்தனம் மற்றும் ஒன்றுக்கு உதவாதது. இயேசு ஏரோதுவை தந்திரமுள்ளவனாகவும் கொடூரத்தன்மை உள்ளவராகவும் மற்றவர்களுக்கு அவனால் எந்தவித பயனும் இல்லாதவனுமாக சித்தரிக்கிறார். நாட்டை ஆள்கிற அரசரை குள்ளநரி என்று சொல்வதற்கு ஒருவருக்கு துணிவு வேண்டும். அந்த துணிவு இயேசுவிடத்தில் இருந்தது. அந்த துணிவை அவர் பெற்றது கடவுளின் நம்பிக்கையில் இருந்து. உள்ளதை உள்ளபடி சொல்ல, அநியாயத்திற்கு எதிராக கிளர்ந்தெழ, சமூக தீமைகளுக்கு எதிராக போராட நமக்கு துணி வேண்டும். அந்த துணிவு நமக்கு வேண்டுமென்றால் கடவுள் மட்டில் நமக்கு விசுவாசம் வேண்டும். கடவுள் நம்பிக்கை இருந்தால் இந்த உலகத்தில் எதையும் நம்மால் சாதிக்க முடியும் என்பதை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறை நம்பிக்கையில் திடமாக வாழ்கின்றேனா? என்னிடம் உள்ளதை உள்ளவாறு சொல்லக்கூடிய துணிச்சல் உள்ளதா? நல்லவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களது சிறந்த கருத்துக்களை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மில் முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழவும், நாங்கள் வாழும் சமுதாயத்தில் காணும் தீமைகளை துணிச்சலோடு சுட்டி காட்டவும், நாங்கள் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் நல்லவர்கள் யாராக இருந்தாலும் திறந்த மனதோடு அவர்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.